அந்த நிருபர் பெண்ணை கண்டால் பரிதாபமாக உள்ளது. அவருக்கு Governor தொட்டதினால் அருவருப்பு ஏற்பட்டுவிட்டதாம். அவரது நோக்கம் இதன் மூலம் Governor மீதும் மோடி மீதும் அவதூறு கிளப்புவது மட்டுமே என்பது நிருபரின் ட்வீட்டுகளை வைத்து பார்க்கும்போது தெரிகிறது. அவளை தொட்டதினால் கவர்னர்தான் தனது கைகளை பினாயில் விட்டு கழுவ வேண்டும். மீடியாக்களில் பெரிய ஆட்களுடன் படுக்காமலா அவர்களெல்லாம் மேலே வந்து விடுகிறார்கள்? இந்த பெண்ணும் அதற்கு விதி விலக்கல்ல. Governor தொட்டதால் இப்போது என்ன ஆனதாம் என்று எஸ் வி sekar தனது முகப்புத்தகத்தில் பதிவு செய்திருந்தது சர்ச்சைக்குள்ளானது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டின் ஆளுநராக இருந்த பன்வரிலால் புரோஹித் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது பெண் பத்திரிகையாளர் லட்சுமி என்பவரது கன்னத்தை தடவியது மிக பெரும் சர்ச்சையானது. அந்த பெண் பத்திரிகையாளர் நான் கவர்னரிடம் கேள்வியை கேட்க அதற்கு பதிலாக அவர் எனது கன்னத்தை தடவியது தவறு என Governor மீது குற்றம் சுமத்த Governor மாளிகை இதற்கு விளக்கமும் அளித்தது. அதாவது சிறப்பானதொரு கேள்வியை கேட்டதால் தனது பேத்தியைப் போன்று நினைத்து கன்னத்தை தட்டி பாராட்டினை தெரிவித்தார் Governor என்பதுதான் அந்த விளக்கம். இந்த சர்ச்சையின் நீட்சியாக எஸ் வி sekar முகப்புத்தக பதிவும் சர்ச்சையாகி எஸ் வி sekar மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு போடப்பட்டு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை ரத்து செய்யக் கோரி எஸ் வி sekar Chennai உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என மனுக்கள் தாக்கல் செய்து அவை தள்ளுபடியாக இந்த நிலையில்தான் பெண் பத்திரிகையாளர்களை தரக்குறைவாக விமர்சித்து பேஸ்புக்கில் பதிவிட்ட வழக்கில் நடிகர் எஸ் வி சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் பதினைந்தாயிரம் அபராதம் விதித்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இப்போது இந்த தீர்ப்பு குறித்து மக்கள் Governor தப்பிச்சிக்கினாரு, நீ மாட்டிக்கினியே பங்கு என எஸ் வி சேகரை கலாய்த்து வருகின்றனர்.